நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நிறைய புது புது விஷயங்களை பார்ப்போம். ஸோ அதில் சில விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கண், காது, வாய், மூக்கு இருக்க மாதிரி அந்த வித்தியாசமான பேட்டர்ன்ஸை கண்டுபிடிப்போம். இந்த மாதிரி பேட்டர்ன் கண்டுபிடிக்கிறத பேரடோலியான்னு சொல்லுவாங்க. நம்ம பூமியில் பார்க்குற விஷயங்களை தாண்டியும் விண்வெளியில் ஏகப்பட்ட பேரடோலியாஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதில் ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூமியில் அதை பேரடோலியான்னு சொல்லிடுறாங்க, ஆனால் விண்வெளியில் கண்டுபிடிக்கும் போது மட்டும் அதை ஏலியன் சொல்கிறாங்க. This is unsigned alien பேரடோலியாக்கள். நம்ம சூரிய குடும்பத்துலேருந்தே போயிடுவோமா? Starting with Sun. நம்ம சூரியனே பல வித்தியாசமான பேரடோலியாவை கொடுக்கும். இந்த ஃபோட்டோவை பாருங்க, சூரியன் எவ்வளோ அழகாக சிரிக்குது பார்த்தீங்களா? ரியல் ஸ்மைலி ஃபேஸ் தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ நாசாவோட சோலார் டைனமிக்ஸ் அப்சர்வேட்டரியால் எடுக்கப்பட்ட இந்த புகைப்படம் மிக பெருசாக வைரல் ஆகுது. பல நியூஸ் சேனல்ஸை கவர் பண்ணுறாங்கன்னா யோசிச்சு பாருங்க. சூரியன் சிரிக்குதுடா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசும்போது ஆக்சுவலாக இந்த இடத்துல சூரியன் சிரிக்கலை, அது சூரியனோட சன் ஸ்பாட்ஸ். சூரியனோட அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் அப்படியே ட்விஸ்ட் ஆகி ட்விஸ்ட் ஆகி இருக்கும். அது ட்விஸ்ட் ஆகி அதிகமாக ஃபோக்கஸ் ஆகிற அந்த ஒரு இடத்துல சன் ஸ்பாட்ஸ் உருவாகும். இந்த இடங்கள்ல டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். பத்து பன்னெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை இந்த மாதிரி சூரியனோட அந்த நார்த் அண்ட் சவுத் போல் பார்த்தீங்கன்னா ஃபிளிப் ஆகும்போது இந்த மாதிரி ஏகப்பட்ட சன் ஸ்பாட்ஸ் பார்த்தீங்கன்னா உருவாகும். சில சன் ஸ்பாட்ஸ் ஒன்னோட ஒன்று மர்ஜ் ஆகிடும். அண்ட் சில சன் ஸ்பாட்ஸ் இந்த மாதிரி பக்கத்து பக்கத்தில் வரும்போது திடீர்னு நம்ம அப்சர்வ் பண்ணுற அந்த சமயத்தில் அது பார்க்கறதுக்கு ஸ்மைலி ஃபேஸ் போல தோன்றுது, அவ்வளோதான். ஆனால் க்யூட்டாக இருக்குல்ல சூரியனு, இந்த ஸ்மைலிங் சன். அப்படியே சூரியனுக்கு பக்கத்தில் நம்ம மெர்க்யூரி இருக்கு, புதன் கிரகம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் நாசாவோட மெசஞ்சர் space கிராஃப்ட் இந்த மெர்க்யூரியை கடந்து போகும்போது அதோடைய தரைப்பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்தது. இந்த மாதிரி பல ஃபோட்டோஸ் வந்து அனுப்பும்போது திடீர்னு அதில் ஒரே ஒரு புகைப்படம் மட்டும் இந்த மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சுங்க. பார்த்தா கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய முகம், ரெண்டு காது. நம்ம மிக்கி மவுஸு டிஸ்னி புதன் கிரகம்லேயே லேண்ட் வாங்கி பட்டா போட்டாங்களா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறதுன்னு புரியுது. பட் இது ஆப்வியஸாக புதன் கிரகம் உருவாகிற அந்த சமயத்தில் தாக்கப்படுற ஏகப்பட்ட எரிக்கற்களால் உருவாக்கப்பட்ட ஒரு வித்தியாசமான Pareidolia. எரிக்கற்கள் விழுந்த அந்த இடம் கிரேட்டராக மாறி இருக்கு. அது பக்கத்து பக்கத்தில் ஒரு பள்ளத்தை உருவாக்க அது திடீர்னு நம்ம பார்க்கும்போது இந்த மிக்கி மவுஸ் போல தோன்றுது. இதே மாதிரி சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மெக்யூரிலேயே சில இடங்களில் மிக்கி மவுஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பார்க்கறது உங்களுக்கு தம்மா தூண்டா தெரியும். ஆனால் அந்த பள்ளத்தோட விட்டம் எவ்வளோ தெரியுமா? நூற்றி அஞ்சு கிலோமீட்டர். யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ பெரிய மிக்கி மவுஸ் பிக்சர்னு. வீனஸோட மேற்பரப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளௌடியாக இருக்கும். ஸோ அதனால் பெருசாக நம்ம பேரடோலியான்னு எதுவும் பார்த்ததில்ல. ஆனால் அந்த வெள்ளி கிரகம், வியாழன், நம்ம ஜூபிட்டர், அதே மாதிரி நிலவு, இது மூணுமே ஒன்றா சேர்ந்து அப்பப்போ நம்ம பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான பேரடோலியாவை உருவாக்கும். இதுதான் இது வீனஸ், ஜூபிட்டர் அண்ட் பிறை நிலா. இது மூணுமே ஒன்றா சேர்ந்து ஒரு ஸ்மைலி ஃபேஸை அப்பப்போ நம்ம பூமியில் பார்த்தீங்கன்னா உருவாக்கும். இது ரொம்பவே ரேர் பார்க்குறது. இந்த யாராவது நீங்கள் பூமியில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா வீனஸ், ஜூபிட்டர் அண்ட் நிலவோட அந்த ஸ்மைலி ஃபேஸை? அண்ட் சில சமயங்கள் நம்ம இந்த நிலாவை பார்க்கும்போது கூட Pareidolia ஏற்படலாம்னு சொல்கிறாங்க. முக்கியமாக திடீர்னு இந்த நிலவை நீங்கள் பார்க்கும்போது என்ன தோணுது? சில பேருக்கு நிலவில் இருக்க ஒரு ரேபிட் போல தோன்றலாம். ஐ மீன் ஒரு ரேபிட் ஸ்ட்ரக்சர் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பண்ணலாம். சில பேருக்கு நிலவில் ஒரு முகம் இருக்கிறது போல கூட தோணலாம். பட் எனக்கு எப்படி ஃபீல் ஆகும்னா, வெல் ரெண்டு பேர் யாரோ நிலவுல இருந்து என்னை பார்த்துட்டு இருக்கும்போதே ஃபீல் ஆகுங்க. ஐ மீன் லைக் நான் அதை வரைஞ்சு காமிச்சா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் உட்காந்து அப்படியே உங்களை பார்த்துட்டு இருக்கும்போதே தெரியல. எப்போவுமே நான் நிலவை பார்க்கும்போது யாரும் ரெண்டு பேரும் என்னை திரும்ப பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ஃபீல் ஆகும். எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா இல்லை உங்களுக்கு அப்படி தோணுதா?
நம்ம பூமியில் ஆப்வியஸாக ஏகப்பட்ட இந்த மாதிரி பேரடோலியாக்களை பார்த்துருக்கோம். ஸோ பூமியை தாண்டி பூமிக்கு பின்னாடி இருக்க செவ்வாய் கிரகத்துக்கு போகும்போது நிறைய கான்ட்ரவர்சியை எழுப்பக்கூடிய பல பேரடோலியாக்கள் அங்கே தான் ஒளிஞ்சிருக்கு. மிக முக்கியமாக இது பார்த்தோன்னே நிறைய பேர் என்னடா அது ஒரு வித்தியாசமான முகம் போல இருக்குது, கண்டிப்பாக செவ்வாய் கிரகத்தில் ஏலியன் இருக்குடா அப்படிங்கிற மாதிரி அடித்து சொல்லக்கூடிய ஒரு வித்தியாசமான ஃபோட்டோ இது. வைக்கிங் ஒன் ஆர்பிட்ரால நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ் எடுக்கப்பட்ட புகைப்படங்க இது. இப்பயாச்சும் டெக்னாலஜி அதிகமாக இருக்குது, அந்த சமயத்தில் டெக்னாலஜியே இல்லை. அப்போ இது எந்த அளவுக்கு வைரல் ஆகிருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. எல்லா இடங்கள்லுமே இந்த செவ்வாய் கிரகத்தில் ஒரு முகம் இருக்காமே, ஏலியன் வந்துட்டாங்க கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஃபேஸ் ஆன் மார்ஸ்ன்னு சொல்லி மிக பெருசாக எல்லாராலையுமே பேசப்பட்ட ஒரு பெரிய புகைப்படம் இது. இந்த புகைப்படம் செவ்வாய் கிரகத்தோட சைடோனியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரீஜனில் தான் அமைஞ்சிருக்கு. அதனாலேயே இந்த ஃபேஸுக்குமே சைடோனியாங்கிற பேரை கொடுத்துட்டாங்க. ஆராய்ச்சியாளர்கள் மக்கள்னு சொல்லி எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆகியிருக்க அந்த சமயத்தில் தொடர்ந்து நாசா இது பற்றின ரிசர்ச் வந்து பற்றின மேற்கொள்ள ஆரம்பிச்சது. இது முகமா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காகவே பல space கிராஃப்ட் அதை நோக்கி அமைச்சாங்க. பட் உண்மை எதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே ஏலியன்ஸ் தான் இதை உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லி எல்லாராலுமே பேசப்பட்டுச்சு. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இது ஏலியன்ஸ்லாம் கிடையாது, இந்த லைட் அண்ட் ஷேடோஸ் ப்ளே பண்ணுற ஒரு ட்ரிக் தான், இது பார்க்கறதுக்கு ஒரு முகம் போல தெரியுது, பட் உண்மையிலே இது முகம் கிடையாது, நாங்கள் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறோம்னு சொல்லி அடுத்த வருஷம் இந்த மாதிரி மாஸ் ரெக்கக்னைசன்ஸ் ஆர்பிட்டரை வச்சு பல புகைப்படங்கள் இந்த ரீஜனில் எடுக்கப்பட்டுச்சு. ஸோ அதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது ஒரு சாதாரண குன்று தான். ப்ரீவியஸ் ஃபோட்டோ எடுக்கும்போது இந்த சூரிய வெளிச்சம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு ஷேடோவை இங்கே உருவாக்கியிருக்கேன். அந்த ஷேடோ திடீர்னு நம்ம பார்க்கும்போது ஒரு முகம் போல தெரிஞ்சிருக்கு. டூ தௌசண்ட் ஒன்னோட மாஸ் குளோபல் சர்வேயர் நம்ம ஈசாவோட தனி Mars space craft two thousand seven வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர் ஃபோட்டோவே எடுத்து கொடுத்து இது அகெயின் ஒரு ஃபேஸ்லாம் கிடையாது, தனி குன்று தான் அப்படிங்கிறத கிளியர் அண்ட் கட்டாக ப்ரூவ் பண்ணாங்க. பட் எவ்வளோ தான் ப்ரூஃப், எவ்வளோ தான் வித்தியாசமான அப்கிரேடட் ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் காமிச்சிருந்தாலும் இந்த பழைய ஃபோட்டோஸே நிறைய பேர் கையில் வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா ஏலியன்ஸ் இந்த மாதிரி செவ்வாய் கிரகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கு, அதுக்கு நான் ப்ரூஃப் இதுதான் அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. அண்ட் இதை பற்றி கேள்விப்படாதவங்களும் டக்குன்னு இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது உண்மையாக இருக்குமோங்கிற ஒரு டவுட்டும் வரல உங்களுக்கு. பட் அது உண்மையில் ஒரு பேரடோலிக் எஃபெக்ட் தான். இதே மாதிரி செவ்வாய் கிரகத்தில் பல இடங்களை Pareidolia உருவாக்கியிருக்கேன். முக்கியமாக இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மைலி ஃபேஸ் மாதிரியே ஒரு கிரேட்டர் ஒரு பள்ளத்தாக்கு உருவாகியிருக்கு. ஆப்வியஸ்லி விண்கல் விழுந்து தான் இந்த பள்ளத்தாக்குகள் உருவாகி இருக்கணும். அதே மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த ஒரு பேர் கரடி போன்ற ஒரு புகைப்படத்தையுமே பார்த்தீங்கன்னா நாசா எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதையும் பல பேர் பார்த்தோன்னே இந்த கரடி மாதிரி புகைப்படம்லாம் எப்போ உருவாகுது, இது ஏலியன்ஸ் தான் சொல்லி அடிச்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆப்வியஸாக இது ஷேடோஸ் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு ட்ரிக் தான். அந்த சுற்றி வட்டம் போல் இருக்குல்ல, அது மேபி இந்த மாதிரி மணல் சரிவால் உருவாக்கப்பட்ட ஒரு கிராக்காக இருக்கலாம்ங்கிற மாதிரி கெஸ் பண்ணப்படுது. பட் எப்படி பார்த்தாலும் it's a pareidolia effect தாங்க. இது யாருமே வரைஞ்சிட்டுலாம் போகலை, அப்படி வரைஞ்சி போனதுக்கான ஆதாரங்களும் கிடைக்கல. அப்படியே செவ்வாய் கிரகத்துக்கு பின்னாடி இருக்க வியாழன் அண்ணன் கிட்ட போகும்போது அங்கேயுமே பெருசாக அந்த மாதிரி சர்ஃபேஸ் இல்லாத அந்த சமயத்தில் மேற்புறம் அந்த கேசியஸ் கிளவுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல வித்தியாசமான ஸ்ட்ரக்சர்ஸ் ஃபேஸஸ் வந்து ஃபார்ம் பண்ணும். அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு ஃபேஸ் தான் இது. ஜூனோ கேமரால எடுக்கப்பட்ட இந்த புகைப்படம் திடீர்னு பார்க்கும்போது ஏதோ ஒரு சோகமாக இல்லை கவலையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனோட முகத்தை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. பட் இது அடுத்த அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருச்சு. ஏன்னா அந்த சுற்றி இருக்க கிளவுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிவேகத்தில் சுற்றிட்டு இருக்க அந்த சமயத்தில் ஒரு ஸ்பிளிட் செகண்டில் ஒரு முகம் போல தெரிஞ்ச ஒரு புகைப்படத்தை ஜூனோ கேம் எடுத்து கொடுத்துருக்கு. இதே மாதிரி ஒரு ஸ்மைலி ஃபேஸை கூட பார்த்தீங்கன்னா ஜூனோ கேம் இந்த பிக்சரில் எடுத்து கொடுத்துருக்கேன். ரெண்டு கண்கள் ஒரு வாய் போல தெரியுதுல, இது எல்லாமே அந்த காற்று சுழல்கள் தான். பூமியிலிருந்து அப்பப்போ இந்த வானத்தை பார்க்கும்போது ஏகப்பட்ட மேகங்கள் வித்தியாசமான உருவங்களை ஃபார்ம் பண்ணுறது இல்லையா, அதே மாதிரி வியாழனோட மேற்படத்தில் ஃபுல்லாக மேகம் தான் இருக்கு. ஒத்து பார்த்தா பல முகங்களை கண்டுபிடிக்கலாம் போல.
அப்படியே நம்ம சூரிய குடும்பத்தோட முன்னாள் கிரகமாக இருந்த இப்போதைக்கு குறுங்கோலாக மாறி இருக்க ப்ளூட்டோ கிட்ட போனோன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் நாசாவோட நியூ ஹொரைசான் ஏகப்பட்ட வித்தியாசமான ப்ளூட்டோட புகைப்படங்களை எடுத்து அமைச்சது. ஸோ அதை நிறைய பேர் பார்த்த உடனே கண்டுபிடிச்சது இந்த ஹார்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஐஸ் கிரேட்டர் தான். பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. ஐ மீன் நிறைய பேர் இந்த ப்ளூட்டோட அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு அப்புறம் அது நம்மளுக்கு இதயத்தையே கொடுத்துருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாங்க. சில பேருக்கு இது இதயம் போல தெரிஞ்சிருந்தாலும் பல பேருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்னி சேனலில் வரக்கூடிய கூஃபிங்கிற நாய் போல இருந்துச்சாங்க. உங்களுக்கும் அப்படியா தெரியுது? உங்கள் கண்ணுக்கு இதயம் தெரியுதா இல்லை கூஃபி நாய் தெரியுதான்னு சொல்லுங்கள். எனக்கு இதயம் போல தான் தெரியுது. செம்ம க்யூட்டாக இருந்துச்சு அது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது. உண்மையிலேயே அங்கே என்னதான் இருக்குன்னு சொல்லி போய் பார்க்கணும் போல தோணுச்சு. செம்ம அழகாக இருக்குல்ல. ஸோ ஆப்வியஸாக இது வந்து முழுக்கவே ஐஸால தான் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இப்போதைக்கு இந்த ஸ்ட்ரக்சர் மாறி இருக்கலாம். லேட்டஸ்ட்டாக பெருசாக அந்த ப்ளூட்டோ புகைப்படங்களும் கிடைக்கல. இப்போ எடுத்தால் இந்த ஸ்ட்ரக்சரில் ஏதாவது மாற்றம் இருக்கா இல்லைங்கிறதா பார்த்துலாம்னு நினைக்கிறேன். நம்ம சூரிய குடும்பத்திலே பார்த்த வரைக்கும் இவ்வளோ பேரடோலியஸாக கண்டுபிடிச்சிருக்கோம். இதை தாண்டி நம்ம பூமியிலிருந்து தொலைநோக்கி மூலியமாக ஏகப்பட்ட வித்தியாசமான நெபுலாஸ், கேலக்சிஸ் சொல்லி பார்த்துருக்கோம். சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா கேலக்சிஸ் கிராவிடேஷனல் லென்சிங் ஆகும். அதாவது பின்னாடி இருக்க ஒரு பொருள் முன்னாடி ஒரு ஹெவியான பொருளை தாண்டி வரும்போது அந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆகும்னு சொல்லுவாங்களே ரிலேட்டிவிட்டி படி. ஸோ அப்படி இருக்க அந்த சமயத்தில் இந்த கிராவிடேஷனல் லென்சிங் கூட வந்து பார்த்தீங்கன்னா பல வித்தியாசமான அழகான புகைப்படங்களை கொடுக்கும். முக்கியமாக இந்த ஃபோட்டோ பார்க்குறதுக்கு ஸ்மைலி ஃபேஸ் போல இருக்கல, ரெண்டு நட்சத்திரங்கள் கண்களாகவும் பின்னாடி இருக்க ஒரு பெரிய கேலக்ஸி கிராவிடேஷனல் லென்சிங் மூலியமா வளைஞ்சு நம்ம கண்களுக்கு ஒரு ஸ்மைல் ஃபேஸ் போல தெரியுது. பட் ஆப்வியஸாக அது உண்மையான ஸ்மைல் ஃபேஸ்லாம் கிடையாது. லைட் அந்த மாதிரி நம்ம கிட்ட விளையாடி பார்க்குது Pareidolia. அதே மாதிரி பல நெபுலாக்கெல்லாம் நம்ம பூமியிலிருந்து பார்க்கும்போது வித்தியாசமான உருவங்களை ஃபார்ம் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பட்டர்ஃப்ளை நெபுலா இல்லைனா பூமராங் நெபுலாவை பாருங்க, பார்க்குறதுக்கு ஒரு பட்டர்ஃப்ளை போலவே இருக்கலாம். அதே மாதிரி இந்த நெபுலா கிராப் நெபுலான்னு சொல்லுவாங்க, நண்டு போலவே இருக்கும். இந்த நெபுலா வந்து ஈகிள் நெபுலான்னு சொல்லுவாங்க. திடீர்னு பார்க்கும்போது ஒரு ஈகல் பறந்து வர போலவே இருக்கும். இது டெத் ஈட்டர் நெபுலா, பார்க்குறதுக்கு ஒரு டெத் ஈட்டர் போலவே இருக்கும். இந்த மாதிரி பல பேரடோலியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்கள் அப்பப்போ தேடிக்கிட்டே இருக்குங்க. எந்தெந்த இடத்துலலாம் பேட்டர்ன்ஸ் இருக்குமோ அது எல்லாத்தையுமே நம்ம ஆல்ரெடி பார்த்த விஷயங்கள் கூட மேட்ச் பண்ணி நம்ம மூளை ஒரு உருவத்தை கொடுத்து ஃபார்ம் பண்ணிடும். அது எதுவுமே உண்மை கிடையாது, பட் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல. அந்த அழகை தொடர்ந்து ரசிக்க கற்றுப்போம். This is Unsigned signing off.